இது ஒன்றும் புதுசு இல்லையே. எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு மட்டும் சொல்லுங்க. தானே புயல் இல்லை ஓகி புயல் சொல்லுங்க. இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம். நான் இது நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போதும் நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கல. செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போது நீ உதவலை. தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா? ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா? அதுக்குரிய இடர் கொடுத்தீங்க, இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா? இப்போ இது கொடுத்துட போறீங்க. இது tamilnadu அரசு தான் முடிவு எடுக்கணும். நீங்க அவங்ககிட்ட நயந்து கே தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா? முடியாது. எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு. மத்திய அரசுக்கு நிதி ஏது?
கொடுக்குற எல்லாரும்.
நிதி ஏது சொல்லுங்க. மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது? நாங்க கொடுக்கறது தானே, மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி. வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா? வருவாய் பெருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்க கட்டுற வரி, நான் கட்டுற வரி, இவர் கட்டுற வரி, நீங்க நீட்டி இருக்கிற இந்த ஒளி வாங்கிக்கு ஒரு வரி இருக்கு, நான் போட்டிருக்க இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்கு. அப்புறம் எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு? ஆனா எங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்துடணும், தேசப்பற்று இருந்துடணும். இந்த கேள்வியை நாங்க கேட்டோன்னு வச்சுங்க, தேச துரோகி ஆயிடுவேன், ஆன்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன். ஆனா நான் கேள்வியே கேட்கக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கே எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் சொல்றார், நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான், நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றான்றாங்கிறார். அதானே இப்ப நடக்குது. இது என் உரிமையா இல்லையா? நான் வரி கட்டினேன், நீ வச்சிருந்த பேரிடர் காலங்கள்ல எனக்கு பீகார்ல வெள்ளம் ஏற்பட்ட போது, குஜராத்ல பேரிடர் ஏற்பட்ட போது இப்படித்தான் பண்ணீங்களா? உடனே நிதி ஒதுக்கணும்ல, ஒதுக்குனீங்கல்ல. அப்போ அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க, பேசுறாங்கல்ல. இத்தனை பேர் போனாங்க, ஐயா நேரு போயிருக்கிறாரு, எல்லாரும் போனாங்க, ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க, பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தென்னரசு போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க, நிதி அமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க, அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க. என்ன பேசுனாங்க சொல்லுங்க, என்ன பேசுனாங்க? கொடுமை.